திருவாரூர் மாவட்டம் வடுவூர் அருகே மூவர்கோட்டை பகுதியில் உள்ள பழஞ்சேரி மேடு கிராமத்தில் வசித்து வருபவர் பேச்சுமுத்து. இவரது மகள் சுதா முப்பத்தி ஆறு திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றி வருகிறார். இவரது கணவர் இறந்த நிலையில் தந்தை வீட்டிலிருந்து இருசக்கர வாகனம் மூலம் அம்மாப்பேட்டை சென்று அங்கிருந்து பேருந்து மூலம் திருவாரூர் வருவது வழக்கம். அதன்படி இன்று காலை வீட்டிலிருந்து இருசக்கர வாகனத்தில் அம்மாப்பேட்டைக்கு சென்று கொண்டிருந்த செவிலியர் சுதாவை பழஞ்சேரிமேடு கிராமத்தைச் சேர்ந்த சுரேஷ் என்பவர் வழிமறைத்து சுதா அணிந்திருந்த ஏழு பவுண்ட் செயினை பறிக்க முயன்றுள்ளார். அப்போது அதனை சுதா தடுக்கவே ஆத்திரமடைந்த சுரேஷ் தான் வைத்திருந்த அரிவாளால் தலை, நெற்றி, கை உள்ளிட்ட பல்வேறு இடங்களில் சுதாவை வெட்டிவிட்டு செயினையும் பறித்து கொண்டு அங்கிருந்து சுரேஷ் தப்பியுள்ளார். அவ்வழியாக சென்றவர்கள் பார்த்து நூற்றி எட்டு ஆம்புலன்ஸ் மூலம் சிகிச்சைக்காக செவிலியர் சுதா திருவாரூர் அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனையில் சேர்க்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருகிறார். இது தொடர்பாக வடுவூர் போலீசார் வழக்கு பதிவு செய்து குற்றவாளி சுரேஷை தேடி வருகின்றனர். மேலும் தொடர் திருட்டில் ஈடுபட்டு வரும் குற்றவாளி சுரேஷ் சில நாட்களுக்கு முன்பு வழக்கு தொடர்பாக சிறைக்கு சென்றுவிட்டு தற்போது ஜாமீனில் வெளிவந்துள்ள நிலையில் மீண்டும் வழிப்பறியில் ஈடுபட்டுள்ளதாக கூறப்படுகிறது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம கமெண்ட் பண்ணுங்க.